வணக்கம், நான் டாக்டர் மாதவி வைஷ். இன்னைக்கு நாம் பேச போகும் விஷயம், குழந்தைகளின் சொரியாசிஸ் முற்றிலும் குணமாக முடியுமா, முழுமையாக கட்டுப்படுத்த முடியுமா, அதை எப்படி செய்யலாம் என்பதாகும். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு சரியான பராமரிப்பு, உணவு மற்றும் சிகிச்சை அளித்தால் புள்ளிகள் மங்கியோ கட்டுப்படுத்தியோ மேலும் பரவாமல் தடுக்கவோ நிரந்தரமாக குணப்படுத்தவோ முடியும். குழந்தைகளுக்கான சிகிச்சை அணுகுமுறை சற்று மென்மையாகவும் பாதுகாப்பாகவும் வைக்கப்படுகிறது. இப்போது நாம் குழந்தைகளின் சொரியாசிஸை எப்படி குணப்படுத்துவது அல்லது கட்டுப்படுத்துவது என்பதை பற்றி பேசப் போகிறோம். முதலில் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு மென்மையான சிகிச்சை அளியுங்கள். குழந்தைகளில் வலுவான ஸ்டீராய்டு கிரீம்களை பயன்படுத்துவது அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். நீங்கள் நேரடியாக குழந்தைகளுக்கு ஸ்டீராய்டு மாத்திரைகள் அளித்தால் அது அவர்களின் சிறுநீரகத்திற்கு கூட பாதிப்பை ஏற்படுத்தும். என் கருத்தில் நீங்கள் எந்த ஒரு மென்மையான மாய்ஸ்சரைசரையும் பயன்படுத்த வேண்டும். அதில் சிறந்தது தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் ஆகும். இவை அவர்களின் தோலை ஆழமாக ஈரப்பதமாக வைத்திருக்கும் மற்றும் அதிக நேரம் ஈரப்பதம் தக்க வைக்கும். மேலும் எந்த ஒரு மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் உங்கள் குழந்தைகளுக்கு எந்த சிகிச்சையையும் வழங்க வேண்டாம். ஹோமியோபதி குழந்தைகளுக்கு மிகவும் பாதுகாப்பான விருப்பமாகும். ஹோமியோபதி குழந்தைகளில் மிகவும் சிறப்பாக செயல்படுகிறது, ஏனெனில் இதற்கு எந்த பக்க விளைவுகளும் இல்லை மற்றும் இது குழந்தைகளில் நோய் எதிர்ப்பு சக்தியை சமநிலைப்படுத்தும் பணியையும் செய்கிறது. உங்கள் குழந்தைகளுக்கு சொரியாசிஸ் இருந்தால் அவர்களின் மீண்டும் மீண்டும் ஏற்படும் தீவிரப்படுதல்களையும் இது குறைக்கும். ஹோமியோபதிக் மருந்துகள் எப்போதும் தனிப்பட்டவையாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு நோயாளிக்கும் அவர்களுக்கு என்ன அறிகுறிகள் உள்ளன என்பதன் அடிப்படையில் மட்டுமே ஹோமியோபதிக் மருந்துகள் வழங்கப்படுகின்றன. உதாரணமாக ஒருவருக்கு அரிப்பு, உலர்ச்சி, பருவ காலங்களில் அதிகரிப்பு, பயம், நோய் எதிர்ப்பு சக்தி, அவர்களின் மனநிலை மற்றும் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இவை அனைத்தையும் அடிப்படையாக கொண்டு அந்த நோயாளிக்கு எந்த மருந்து சிறந்தது என்பதை நாங்கள் தீர்மானிக்கிறோம். அந்த மருந்து அந்த நோயாளியின் சோரியாசிஸை முழுமையாக குணப்படுத்தும். இப்போது நான் சொல்ல போறேன், குழந்தைகளுக்கு சொரியாசிஸ் இருந்தால் உணவில் என்ன பங்கு இருக்கும் என்பதை. நீங்கள் குழந்தைகளுக்கு தாசா பழங்கள், காய்கறிகள், பருப்பு, அரிசி, சப்பாத்தி போன்ற அனைத்தையும் கொடுக்க வேண்டும். நெய் அல்லது ஆலிவ் எண்ணெயை குறைந்த அளவில் மட்டும் கொடுக்கவும். ஆனால் junk food, chips, pizza, bakery பொருட்கள், அதிகமான சாக்லேட், குளிர்பானங்கள் போன்றவை குழந்தைகளின் உடலில் கூடுதல் அழற்சி ஏற்படுத்தும் மற்றும் அவர்களின் சொரியாசிஸ் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளை கவனிக்கவும். நீங்கள் அவங்களுக்கு பால் பொருட்கள் கொடுக்கும்போது அவர்களின் சொரியாசிஸ் அதிகரிக்கிறதா என்று பாருங்கள். அவர்களுக்கு எந்த அறிகுறிகளிலும் மோசமாகும் நிலை இருக்கிறதா என்று கவனிக்கவும்.
அப்படி இருந்தால் பால் பொருட்களையும் அவர்களுக்கு நிறுத்திவிடுங்கள். குழந்தைகளை ஆரம்பத்திலிருந்தே மன அழுத்தமின்றி வைத்திருங்கள். உணர்ச்சி பூர்வமாக வலுவாக வைத்திருங்கள். அவர்கள் சமநிலையான வாழ்க்கை வாழ முடியும். மன அழுத்தமும் உணர்ச்சி சமநிலையின்மையும் சோரியாசிஸை தூண்டக்கூடும். பள்ளி அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடாது. புள்ளிகள் குறித்து எந்த விதமான வெட்கமும் இருக்கக்கூடாது. குழந்தைகளை ஆரம்பத்திலிருந்தே வலுவாக உருவாக்குங்கள். இதற்காக பெற்றோர்கள் அமைதியாகவும் நேர்மறையாகவும் இருப்பது மிகவும் முக்கியம். ஐந்தாவது புள்ளியில் உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் பின்பற்ற வேண்டிய சில சரும பராமரிப்பு முறைகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உங்கள் குழந்தைகளுக்கு சொரியாசிஸ் இருந்தால் தினமும் லேசான சூடான நீரில் மட்டுமே குளிக்க வையுங்கள். எப்போதும் மிக அதிகமாக சூடான நீர் அல்லது மிகவும் குளிர்ந்த நீரை பயன்படுத்த வேண்டாம். எந்த ஒரு கடினமான சோப், ஸ்கிரப், லூஃபா போன்றவற்றையும் பயன்படுத்த வேண்டாம். குழந்தைகளுக்கு பருத்தி துணிகள் மட்டுமே அணிவிக்கவும். குளிர் அதிகமாக இருந்தால் முதலில் பருத்தி துணி அடுக்கை போடுங்கள். உடலில் நேரடியாக தோலில் பருத்தி துணியை அணிவித்த பிறகு மட்டுமே விண்டர் உடைகளை அணிவிக்கவும். மேலும் அதிகமான வெப்பம் மற்றும் நேரடி சூரிய ஒளியிலிருந்து அவர்களை பாதுகாக்கவும். இந்த அனைத்து தகவல்களும் உங்கள் குழந்தைகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்களும் உங்கள் குழந்தைகளின் சோரியாசிஸை முழுமையாக குணப்படுத்த விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.